I P L Indian Premier League எப்படி இந்த போட்டிகளை நடத்துகிறார்கள், இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ் என்ன? லேட்டஸ்டா வந்து லக்னோ ஜெயின்ட்ஸை வந்து ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி கொடுத்து ஆர்பி கோயங்கா குரூப் வாங்கியிருக்காங்க. ஒரு டீமுடைய விலை, ipl டீமுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரம் கோடிகள். நீங்க முதல்ல ஒரு பாஞ்சாயிரம் கோடி ரூபாய் ஃபர்ஸ்ட் பத்து வருஷத்துக்கு செலவு பண்ணீங்க அப்படின்னா அடுத்த பத்து வருஷத்துல உங்களுக்கு வந்து அது இருபத்தஞ்சாயிரம் கோடியாக உங்களுக்கு திரும்பி வரும் என்ற அந்த ஒரு பிஸ்னஸ் மாடல். இது வந்து வெறும் பணக்காரர்கள் மட்டும்தான் இதனால் பலனடைகிறார்களா அப்படின்னா இல்லை, கண்டிப்பாக இல்லை. இளைஞர்களுக்கு இது வந்து ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்கிறது. வெறும் டேலண்ட் மட்டுமே இருந்தா போதும், ஐபிஎல்ல வந்து பிரகாசித்தால் வாழ்க்கையே செட்டில் ஆயிடும். நம்முடைய பொருளாதாரத்துல ஒரு இந்தியாவுடைய பொருளாதாரத்திற்கே வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு இதுவா மாறிடுச்சு ipl. இந்த ipl எப்போ கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம கோவிட் பேண்டமிக்ல ஒரு தொய்வு ஏற்பட்டது. சுனந்தா புஷ்கர் அவருடைய அந்த மனைவிக்காக, இறந்த மனைவிக்காக வாங்கினார் அதை அப்படின்னு சொல்லி பெரிய சர்ச்சை வந்து அப்புறம் அந்த இதை வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. கேபிஎம்ஜி என்ற அந்த மிகப்பெரிய சார்ட் அக்கௌண்ட்ஸ் நிறுவனம் அவங்க வந்து பண்ண ஆய்வுல வந்து ஒவ்வொரு வருடமும் சுமார் பதினோரு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் அளவுக்கு ஐபிஎல்னால கான்ட்ரிபியூஷன். அனைவருக்கும் வணக்கம். ipl இந்தியன் பிரீமியர் லீக் எப்படி இந்த போட்டிகளை நடத்துகிறார்கள், இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ் என்ன, யார் எவ்வளவு பணம் கொடுத்து எந்த பிளேயரை வாங்குறாங்க அப்படின்றது எல்லாரும் நமக்கு தெரியும். ஆனால் இதன் பின்னால் எவ்வளவு பணம் புழங்குகிறது, satellite rights, broadcasting rights, sponsorship rights, jerseys, ticket sales என்று ஏகப்பட்ட வழிகளில பிசிசிஐக்கு வந்து இது வந்து ஒரு பணம் கொழிக்கும் மரமாக, பணம் காய்ச்சி மரம், பணம் காய்ச்சி மரம் என்பதை விட கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுதுன்னு சொல்லி சொல்லலாம். அப்படி தான் இங்க வந்து இந்த பணம் இதில் புழங்கி கொண்டிருக்கிறது. இது ஆரம்பிச்சவர் எல்லாருக்குமே தெரியுமே, லலித் மோடி. அப்புறம் அதுல பல ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி அவர் இப்போ இந்தியாவிலேயே இல்லை. அவர் தான் பிரெயின் பிஹைண்ட் ipl என்று சொல்வார்கள். ஒரு பிரான்ச்சைசி வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்க வந்து தௌசண்ட் க்ரோர்ஸ் ஆரம்பிக்கும் பொழுது ஆயிரம் கோடி வந்து வருஷத்துக்கு நீங்க பிசிசிஐக்கு கொடுக்க வேண்டும். அப்பதான் ipl டீமை நீங்க வந்து நடத்த முடியும். பிரான்ச்சைசி ஃபீ இது. இதை தாண்டி இப்போ லேட்டஸ்டா வந்து லக்னோ ஜெயின்ட்ஸை வந்து ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி கொடுத்து ஆர்பி கோயங்கா குரூப் வாங்கியிருக்காங்க. ஒரு டீமுடைய விலை, ipl டீமுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரம் கோடிகள் அந்த ரேஞ்சில் இருக்கு. உலக அளவுல வந்து இதற்கு இதை தாண்டி என்ன ஒரு பெரிய லீக் இருக்கு, பிரீமியர் லீக் இருக்குன்னு பாத்தீங்கன்னா American National Football League N F L என்று சொல்வார்கள். அதுதான் இதை விட அதிகமான பணத்தை ஜென்ரேட் பண்ணுது. பட் அதற்கு பின்னர் இதுதான் Formula One, English Premier League, இதெல்லாம் இது எல்லாமே வந்து ipl வந்து தூக்கி சாப்பிட்டுடுச்சு. ஒரே காரணம் நம்பர்ஸ், வியூவர்ஷிப் நம்பர்ஸ். கிரிக்கெட்டுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த அவ்வளவு கிரேஸ், இந்த கிரேஸின் அடிப்படையில தான் இவ்வளவு பெரிய ஒரு பணம் கொழிக்கும் விளையாட்டாக மாறி இருக்கு. இது வந்து ஒரு விளையாட்டு மட்டும்தானா அப்படின்னா இல்லை. இந்தியாவுடைய பொருளாதாரத்திற்கு IPL ஒரு மிகப்பெரிய பங்கு வகித்துக் கொண்டிருக்கிறது. இந்தியாவுடைய ஜிடிபிக்கு கான்ட்ரிபியூட் பண்றது. அதோடு மட்டுமல்லாமல் எங்கெல்லாம் மேட்ச் நடக்குதோ அந்த இடங்களில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தையும் வளர்க்கக்கூடிய வேலையை IPL செய்கிறது. IPL வந்து இந்தியர்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு தவிர்க்க முடியாத அங்கமாக மாறிவிட்டது. அந்த கிரேஸு, டிக்கெட் கிடைக்காம எத்தனை பேர் ஸ்டேடியம் வாசல்ல நின்றுட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனை இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அதை இன்னொரு முறை பார்ப்போம். முக்கியமா எந்தெந்த வகையில வந்து இது இந்த பணம் வருகிறதுன்னு பாத்தீங்கன்னா, first and foremost broadcasting rights. சென்ற முறை வந்து பிராட்காஸ்டிங் ரைட்ஸ் வந்து இப்போ இப்போ இருக்கக்கூடிய பிராட்காஸ்டிங் ரைட்ஸ் வந்து வியாகாம் எயிட்டீன் ரிலையன்ஸ் குழுமம் வாங்கியிருக்கு. நாற்பத்தெட்டாயிரம் கோடிகள் கொடுத்து இந்த பிராட்காஸ்டிங் ரைட்ஸை ஃபைவ் இயர்ஸ்க்கு வாங்கியிருக்காங்க. I think twenty twenty two to twenty seven. ஜியோல பார்த்துருப்பீங்க நீங்க, ஜியோ சினிமால வந்து லைவா ஃப்ரீயாகவும் போடுறாங்க, சப்ஸ்கிரிப்ஷன் மாடல்லையும் போட்டுட்டு இருக்காங்க. ஃப்ரீயா போடுறதுல என்ன அவங்களுக்கு லாபம் அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட்ஸ். IPL மேட்சுக்கு நடுவில் advertisement revenue very very substantial revenue. இந்த பிரான்ச்சைசிக்கு வந்து எப்படி வருமானம் வருது? ஒரு தடவை ஒரு முதல்ல பணத்தை கொடுத்து வாங்கிட்டோம் அப்படின்னா அவர்களுக்கு என்ன வருமானம் அப்படின்னா சென்ட்ரல் பூல் என்று சொல்கிறார்கள். சென்ட்ரல் பூல்னா இந்த IPL ஜென்ரேட் பண்ணக்கூடிய எல்லா வகையான வருமானத்தையும் மொத்தமா போட்டு அதுல இருந்து வருடத்திற்கு உங்களுக்கு வந்து இவ்வளவு பணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது முதல் முதல்ல இருந்த அந்த IPL டீம்கள் சென்னை, டெல்லி போன்ற அந்த டீம்லாம் பாத்தீங்க அப்படின்னா Hyderabad team, Bangalore team, Kochi team இருந்துச்சு, அப்புறம் எடுத்துட்டாங்க. கொல்கட்டா, இந்த டீம்ஸ் இதெல்லாம் வந்து ஆயிரம் கோடிகள் கொடுத்துட்டு இருந்தாங்க பிரான்ச்சைசி ஃபீயா. ஃபர்ஸ்ட் பத்து வருஷத்துக்கு தான் கொடுக்கணும் அந்த பிரான்ச்சைசி ஃபீ. அதன் பின்னர் பிரான்ச்சைசி ஃபீ தேவையில்லை அப்படின்றாங்க. புதிதாக இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய அந்த டீம்ஸ் அவங்க எல்லாம் வந்து பிரான்ச்சைசி ஃபீ கொடுக்கணும். பிரான்ச்சைசி வந்து ஒரு டென் இயர்ஸ் அது போல கொடுக்க வேண்டியிருக்கும். அதன் பின்னர் பிரான்ச்சைசி ஃபீ கொடுக்க வேண்டாம், அதுவே வந்து ஒரு இன்கம்மை வந்து ஜென்ரேட் பண்ணும். இப்போ எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்க முதல்ல ஒரு பாஞ்சாயிரம் கோடி ரூபாய் ஃபர்ஸ்ட் பத்து வருஷத்துக்கு செலவு பண்ணீங்க அப்படின்னா அடுத்த பத்து வருஷத்துல உங்களுக்கு வந்து அது இருபத்தஞ்சாயிரம் கோடியாக உங்களுக்கு திரும்பி வரும் என்ற அந்த ஒரு பிஸ்னஸ் மாடல். இது வந்து வெறும் பணக்காரர்கள் மட்டும்தான் இதனால் பலனடைகிறார்களா அப்படின்னா இல்லை, கண்டிப்பாக இல்லை. கிரிக்கெட்டை வந்து ஊக்குவிக்கிறது. அதாவது முகம் தெரியாதவர்கள், இந்தியாவில் வந்து கிரிக்கெட் எவ்வளோ பெரிய கிரேஸ் என்பது எல்லாருக்குமே தெரியும். அந்த கிரிக்கெட்ல வந்து முகம் தெரியாதவர்கள், பின்புலம் இல்லாதவர்கள், வெறும் அவர்களுடைய திறமை, ரா டேலண்ட். பத்து டீம் இருக்கு, பத்து டீம்ல மினிமம் ஒரு பதினஞ்சு பேர் எடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு நூற்றம்பது பேருக்கு வாய்ப்பு. இந்தியன் கிரிக்கெட் டீம்னா பத்து பேருக்கு தான், பதினஞ்சு பேருக்கு தான்.
ஆனா இங்க அப்படி இல்லை, வாய்ப்புகள் பரவலாக்கப்படுகிறது. இந்த பேசிஸ்ல இங்க தமிழ்நாடு பிரீமியர் லீக் டிஎன்பிஎல் இருக்கு, விமன் கிரிக்கெட் லீக் இருக்கு. ஸோ இந்த அடிப்படையில இந்த மாடலை பேஸ் பண்ணி பல மாடல்ஸ் உருவாகிட்டு இருக்கிறது. இளைஞர்களுக்கு இது வந்து ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்கிறது. வெறும் டேலண்ட் மட்டுமே இருந்தா போதும், ஐபிஎல்ல வந்து பிரகாசித்தால் வாழ்க்கையே செட்டில் ஆயிடும், அவர்களுடைய வாழ்க்கையே மாறிவிடும். இப்படி எத்தனையோ இளைஞர்கள் வெறும் கிரிக்கெட்டின் மூலமாக மட்டுமே விளையாடி சிறப்பாக திறமையாக விளையாடி அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி காட்டியிருக்கிறார்கள். சாதாரண குடும்பத்துல ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுபவருடைய மகன், ஒரு விவசாயியுடைய மகன், ரோட்ல ஒரு கடை வைத்து விற்கக்கூடியவருடைய மகன், இவங்க எல்லாம் சிறப்பான முறையில விளையாடியதால ipl அணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த மானிட்டரி பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. இது வந்து நம் கண்டிப்பாக ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சென்னை சேப்பாக்கில் மேட்ச் நடக்குது. இங்க இருக்கக்கூடிய எல்லா ஹோட்டல்லையும் பிஸ்னஸ் ஜாஸ்தி ஆகும், எல்லா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ்லையும். ஏன்னா டீம்ஸ் வராங்க, டீம்ஸ் வந்து தங்குறாங்க. தங்கும் பொழுது ஹோட்டல் பிஸ்னஸ் ஏறுது, ஜாஸ்தி ஆகுது. ஹோட்டலுக்கு அந்த பிளேயர்ஸ் மட்டும் இல்லை, பிளேயர்ஸ் கூட வரக்கூடிய கோச்சஸ், சப்போர்ட் டீம், வர்ணனையாளர்கள், மீடியா செட் பண்ணக்கூடியவர்கள் எல்லாம். ஸோ ஒரு ipl மேட்ச் ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஆயிரம் ரூம் அந்த சிட்டியில கண்டிப்பாக ஆயிரம் ரூம் ஆக்கியபைடா இருக்கும், மினிமம் சொல்றேன். அதை தாண்டி தான் இருக்கும். ஏன்னா இந்த மேட்சை பார்க்கறதுக்காக பல ஊர்களிலிருந்தும் பலர் வருவாங்க. ஸோ இந்த ஹோட்டல்ஸோடைய அகாமடேஷன் வந்து ஃபில் ஆகுது. ஹோட்டல்ஸ்ல யார் வேலை பார்க்குறா? ஹோட்டல்ஸ் நல்லா செழிப்பாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஹோட்டல்ஸ்ல வேலை பார்க்கக்கூடிய உள்ளூர்வாசிகள் இது பண்றாங்க. அதே போல ஆட்டோஸ், டாக்ஸிஸ் இதெல்லாம் வந்து பெரிய பலனை அடைவார்கள் ipl அன்னைக்கு ipl மேட்ச்ல. அதே போல டோர்னமெண்ட், அந்த சேப்பாக் ஸ்டேடியத்தை சுற்றி இருக்கக்கூடிய சிறு சிறு வியாபாரிகள், வேர்க்கடலை விற்கக்கூடியவர்கள், தண்ணீர் பாட்டில் விற்கக்கூடியவர்கள், ஜூஸ் கொடுக்குறவங்க, வெளியில பசியோடு வரும்போது ஃபுட் ஸ்டால் போட்டு இது பண்ணக்கூடியவர்கள். ஸோ அந்த ஏரியா அந்த ஏரியாவே வந்து நல்ல பயங்கரமான ஒரு வியாபாரம் ஜோனாக தான் மாறிடும். ஸோ அவர்களுடைய வாழ்க்கையிலும் வந்து இது வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அந்த வகையில தான் இந்த ஐபிஎல்ஐ வந்து நாம் பார்க்க வேண்டும். ஆரம்பிக்கும் பொழுது இது வந்து சரியா தவறா அப்படின்லாம் சொல்லி பல விமர்சனங்கள் எழுந்தது. குறிப்பாக லலித் மோடி இப்படிப்பட்ட ஒரு ஊழலை செய்துட்டு போயிட்டார் அப்படின்னும் பொழுது பெரிய விமர்சனங்கள் எழுந்தது. ஆனா அது எல்லாத்தையும் அந்த கிரிக்கெட் என்ற அந்த ஒற்றை வார்த்தை, இந்த கிரேஸ் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. நமக்கு எல்லாமே வந்து அது வந்து ஒரு மிக சிறந்த ஒரு பொழுதுபோக்கு. போனோமா, அதுவும் அந்த டைமிங் வேலை நாளை முடிச்சுட்டு ஸ்ட்ரெஸ்டா வீட்டுக்கு போனா ரிலாக்ஸ்டா உட்காந்து டிவியில உட்காந்து மேட்சை பார்த்தோம் அப்படின்னா நம்ம மைண்டு ரிலாக்ஸ் ஆகுது. ஸோ இப்படித்தான் வந்து இது வந்து ஒரு நம்முடைய பொருளாதாரத்துல ஒரு இந்தியாவுடைய பொருளாதாரத்திற்கே வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு இதுவா மாறிடுச்சு ipl. இந்த ipl உடைய வேல்யூவை பார்க்கும் பொழுது உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற பிரீமியர் லீக்ஸ் இல்ல மற்ற போட்டிகளோடு கம்பேர் பண்ணும் பொழுது எப்படி கம்பேர் பண்றாங்க என்று பார்த்தோம் என்றால், குறிப்பாக அந்த ஒரு match value of per match என்று சொல்கிறார்கள். இங்கிலீஷ் பிரீமியர் லீக்ன்றது வந்து ஒரு கால்பந்தாட்டம். நேஷனல் ஃபுட்பால் லீக் அமெரிக்கால இருக்கக்கூடியது வந்து அந்த ரக்பி என்று சொல்லக்கூடிய அந்த விளையாட்டு. அதே போல ipl இதுல வந்து டாப்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா N F L, American National Football League. அது வந்து ஒரு பெர் மேட்ச் உடைய வேல்யூ பாத்தீங்க அப்படின்னா thirty six million dollars. I P L உடைய per match value fifteen million dollars. E P L, English Premier League, நம்முடைய அந்த ஃபுட்பால் ipl எல்லாரும் மான்செஸ்டர் யுனைடெட், டாட்மார்க் இந்த டீம்ஸ் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த இங்கிலீஷ் பிரீமியர் லீகுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா லெவன் மில்லியன் டாலர்ஸ் ஒரு மேட்சுடைய வேல்யூ. வேல்யூனா அந்த ஒரு மேட்சுக்கு வந்து எவ்வளோ விஷயங்கள் ரெவென்யூ வருது, எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, எல்லாத்தையும் சேர்த்து வேல்யூ அப்படின்றத கணக்கு பண்ணுறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து second most valuable event in the whole world அப்படின்னா ipl சொல்லலாம். இந்த ipl எப்போ கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோவிட் பேண்டமிக்ல ஒரு தொய்வு ஏற்பட்டது. அந்த உலகத்துல எல்லா இதுலேயும் அந்த தொய்வுகள் ஏற்பட்டது. இங்கிலீஷ் பிரீமியர் லீக் ப்ராப்ளம் குறைஞ்சது, நேஷனல் ஃபுட்பால் லீக் வியூவர்ஷிப் குறைஞ்சது, நடக்காம போச்சு பேண்டமிக்னால. இப்போ அப்படி ஒரு சூழ்நிலை இல்லை. இப்போ எல்லாம் சிறப்பான முறையில வந்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த டீம்ஸ் எல்லாமே எதுல ஜாஸ்தி இது பண்ணாங்கன்னா ப்ராட்காஸ்டிங் ரைட்ஸ், அந்த மேட்சஸை யார் நிறைய பாக்குறாங்க அப்படின்றத பொறுத்து. அந்த அடிப்படையில வந்து மும்பை டீம் தான் வந்து ஃபர்ஸ்ட், செகண்ட் வந்து சென்னை டீம், தேர்டு வந்து கொல்கட்டா. ஸோ இவங்க இப்படிதான் இந்த ரெவென்யூஸ் போய் கொண்டு இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் அந்த டீமோட மெர்ச்சன்டைசஸ் அதெல்லாம் சேல் பண்ண கேப்பு, ஷூஸு, ட்ராக்ஸ், ஜெர்சிஸ், அப்புறம் மெமரபிலியா, இதெல்லாம் வந்து அவங்களோட வெப்சைட்ல சேல் பண்றாங்க, ரெஸ்பெக்டிவ் வெப்சைட்ஸ். இதுவும் வந்து ஒரு கன்சிடரபிள் ரெவென்யூவை வந்து ஜென்ரேட் பண்ணுது. அதே போல இப்போ சென்னையில மேட்ச் நடக்குது அப்படின்னா சென்னை அணிக்கு அந்த மேட்சுடைய eighty percentage of the box collection அந்த டீமுக்கு போகுது. அது அவங்களோட எக்ஸ்க்ளூசிவ் மணி. ஒரு ஏழு மேட்ச் எட்டு மேட்ச் நடக்கும். ஸோ அதுவும் வந்து ஒரு substantial source of revenue for the team owners. அதனாலதான் பலரும் முதல்லயே வந்து அந்த ipl டீமை வாங்கினாங்க. சசி தரூர் வந்து இந்த ipl டீமை வாங்கும்போது அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு விமர்சனம் எழுந்தது. சுனந்தா புஷ்கர் அவருடைய அந்த மனைவிக்காக, இறந்த மனைவிக்காக வாங்கினார் அதை அப்படின்னு சொல்லி பெரிய சர்ச்சை வந்து அப்புறம் அந்த இதை வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த டீ இதுவே வேண்டாம், அந்த டீலே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இது வந்து இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இது. இது ஐபிஎல்னால பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. அதே போல இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னா ஐபிஎல்லை பொறுத்தவரை அதை பத்தி பத்திரிகைகள்ல வரக்கூடிய கருத்துக்கள், அதை பற்றி சுவாரஸ்யமான சம்பவங்கள், இது எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய வருமானத்தை இவர்களுக்கு வந்து உருவாக்கி கொடுத்திருக்கிறது. கேபிஎம்ஜி என்ற அந்த மிகப்பெரிய சார்ட் அக்கவுண்ட்ஸ் நிறுவனம் அவங்க வந்து பண்ண ஆய்வுல வந்து ஒவ்வொரு வருடமும் சுமார் பதினோரு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் அளவுக்கு ஐபிஎல்னால contribution, I P L's contribution to Indian economy என்று சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் IPL உடைய கான்ட்ரிபியூஷன். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து ஒரு IPL மேட்சை பார்க்கும் பொழுது இது வெறும் என்டர்டெயின் மட்டும் அல்ல, it is one of the biggest drivers of Indian economy. நீங்களும் அதை பார்த்து இந்தியாவுடைய பொருளாதாரத்திற்கு உங்களுடைய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.